வணக்கம். அஇஅதிமுகவில் உட்கட்சி மோதலானது தற்பொழுது தீவிரமாகி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். முன்னாள் அமைச்சர் sengottaiyan உக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் இடையான அந்த மோதல் போக்கானது தொடர்ந்து நீடித்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சபாநாயகர் appavu அவர்களை சந்தித்து sengottaiyan அவர்கள் தனியாக ஆலோசனை நடத்தியிருப்பது பரபரப்பை உண்டு பண்ணி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவருடைய நிலைப்பாடு தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து ஒத்திவைப்பு நோட்டீஸ் எதுவும் கொடுக்கப்பட்டதா என்பது குறித்த விவரம் வெளியாகவில்லை. நேற்றைய தினம் இபிஎஸ் அவர்கள் டாஸ்மாக் முறைகேடு ஊழலை கண்டித்து வெளிநடப்பு செய்த பொழுதும் sengottaiyan அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதே போன்று aiadmk எம்எல்ஏக்கள் கூட்டம் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் நடைபெற்றது. அப்பொழுதும் அவர் கலந்து கொள்ளவில்லை. தொடர்ந்து இபிஎஸ் அவர்களை சந்திப்பதை அவர் தவிர்த்து வருகிறார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வேலுமணி அவர்களுடைய புகைப்படம் பெரிதுபடுத்தப்பட்டது. இதனால் அவருடைய புகைப்படம் வந்து பெரிதுபடுத்தப்படவில்லை என்று மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் அவர் இருந்தார். அதைத் தொடர்ந்து பார்த்தோமேனால் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய வரவேற்பு நிகழ்ச்சியிலுமே கூட இபிஎஸ் அவர்களை சந்திக்காமல் புறக்கணித்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த மோதல் போக்கானது தீவிரமடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் sengottaiyan அவர்கள் இபிஎஸ் அவர்களை தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தியிருப்பது வந்து பார்த்தோமேனால் வந்து மேலும் வந்து இதை உட்கட்சி பூசலை அதிகப்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். appavu அவர்களுடனான sengottaiyan அவர்களுடைய அந்த சந்திப்பின் வாயிலாக என்ன விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது என்பது குறித்த விவரம் வெளியாகவில்லை. sengottaiyan அவர்கள் சட்டப்பேரவை கூட்டத்தில் தொடர்ந்து புறக்கணிக்காமலும் அதே போன்று இபிஎஸ் அவர்களை சந்திக்காமலும் தவிர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.